அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PG Trb தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு 10ல் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் இலக்கியம் சார்ந்த வினாக்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையும் நமக்கு தெரிஞ்ச வினாக்களாக இருக்கும். ஆனால் விடையளிக்கும் பொழுது இதுவா அதுவா அப்படின்ற குழப்பங்களும் இருக்கும். அதனால் இந்த வினாக்கள் கொஞ்சம் புதுமையானதாகவும் இருக்கும், உங்களுக்கு பயனுடையதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் வினா, சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளோடு பிரித்து பார்க்க இயலாத கூறுகளாக திகழ்வது எதுன்னா இந்த நிகழ்த்து கலைகள் தான். சிற்றூர் மக்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளோட பிரித்து பார்க்க முடியாத இரண்டரை கலந்த ஒன்று அப்படின்னா கலைகள். ஒவ்வொரு விழாக்கள் நடக்கும்பொழுதும் அவங்க நடத்தக்கூடிய கலைகள். அப்போ நிகழ்த்துக்கலை, நிகழ்த்தா கலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. நிகழ்த்து கலைகள் என்றது என்னென்னா, மக்கள் முன்னாடி பலரும் கண்டு களிக்குமாறு நடத்தக்கூடிய நிகழ்வுகளை நிகழ்த்து கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு இடத்துல செய்து காட்சிப்படுத்தக்கூடிய கலைகளை நிகழ்த்தா கலைகள் அப்படின்னு சொல்கிறதும் வழக்கம். இரண்டாவது வினா, கரகாட்டத்தில் இசைக்கப்படும் இசை கருவிகள் என்னென்னா நையாண்டி மேளம், நாதஸ்வரம், தவில், பம்பை. கரகாட்டத்தில் இசைக்கக்கூடிய இசை கருவிகள் நையாண்டி மேளம், நாதஸ்வரம், தவில், பம்பை. மூன்றாவது வினா, கரகாட்டம் நிகழ்த்துவதற்கு எத்தனை பேர் வேண்டும் அப்படின்னு கேட்டால் கரகாட்டத்துக்கு வரையறை இல்லை, எத்தனை பேர் வேணாலும் கரகாட்டம் ஆடலாம். நான்காவது வினா, சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய குடக்கூத்து எத்தனை வகை ஆடல்களில் ஒன்று அப்படின்னு கேட்கும்பொழுது 11 வகையான ஆடல்களில் ஒன்று தான் குடக்கூத்து. ஐந்தாவது வினா, கரகாட்டத்தை அழைக்கும் வேறு பெயர் என்னன்னா கும்பாட்டம். கரகாட்டத்துக்கான வேறு பெயர் கும்பாட்டம். ஆறாவது வினா, நீரற வரியா கரகத்து என்ற பாடலடியில கரகம் என்ற சொல் இடம்பெறுவது எந்த நூல்ல அப்படின்னா புறநானூறு. நீரற வரியா கரகத்து என்ற பாடலடியில கரகம் என்ற சொல்லு இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. ஏழாவது வினா, கரகாட்டத்தினுடைய துணை ஆட்டம் எது அப்படின்னா மயிலாட்டம். கரகாட்டத்துக்கு கூடவே துணையாக ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் மயிலாட்டம். எட்டாவது வினா, காவடி ஆட்டம் என்ற சொல்லில் கா என்பதன் பொருள் என்னன்னா பாரம் தாங்கும் கோல். காவடி ஆட்டத்துல அந்த முதல் எழுத்தா இருக்கக்கூடிய காவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பாரம் தாங்கக்கூடிய கோல் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது வினா, இலங்கை, மலேசியா போன்ற புலம்பெயர் தமிழர் வாழும் நாடுகளில் ஆடப்படும் ஆட்டம் என்னன்னா காவடி ஆட்டம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ் போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழருடைய விழாக்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இலங்கை, மலேசியா போன்ற புலம்பெயர் தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகள்லையும் ஆடக்கூடிய ஆட்டம் என்னன்னா காவடி ஆட்டம். ஒன்பதாவது வினா, ஒயிலாட்டம் ஆடுபவரினுடைய வரிசை அமைப்பு எப்படி நின்று ஆடணும் அப்படின்னா இரண்டு வரிசையில் நின்று ஆடணும். பொதுவாக ஒயிலாட்டம் ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடியது. ஒரே நிறமான துணியை ஒரே நிறமான ஆடையை உடுத்திக்கிட்டு கைகளில் கர்ச்சிப் கட்டிக்கிட்டு தலையில் தலப்பாகை மாதிரி கட்டிக்கிட்டு ஆடக்கூடிய ஆட்டம் ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11வது வினா, இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டி தண்டினை தோளில் சுமந்து ஆடும் ஆட்டத்தின் பெயர் காவடி ஆட்டம். ரெண்டு முனைகளையும் சம எடைகளை கட்டி தண்டினை தோளில் வைத்து கொண்டு சுமந்து ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பேர் காவடி ஆட்டம். ஏற்கனவே கா என்பது பாரம் தாங்கும் கோல் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இரண்டு முனைகள்லையும் சமமான எடையுள்ள பொருட்களை சுமந்துக்கிட்டு ஆடக்கூடிய ஆட்டம். 12வது வினா, தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு அப்படின்னா 8 முதல் 11. தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொண்டு ஆட வேண்டும் என்பது மரபு அப்படின்னா 8லேருந்து 11 பேர் கலந்துக்கிட்டு ஆடலாம். இந்த தேவராட்டம் என்பது தேவர்களே வந்து ஆடுவது போன்று உருவகம் செய்து ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பேர் தான் தேவராட்டம். 13வது வினா, கரகாட்டத்தினுடைய வேறு பெயர் அப்படின்னா கும்பாட்டம். 14வது வினா, பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலத்துல தஞ்சைக்கு வந்ததாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா மராட்டியர் காலத்துல தான் பொய்க்கால் குதிரை ஆட்டம் வந்திருக்கு. பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலத்துல தஞ்சைக்கு வந்ததாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா மராட்டியர் காலத்துல. 15வது வினா, புரவி ஆட்டம் அல்லது புரவி நாட்டியம் என அழைக்கப்படக்கூடிய ஆட்டம்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம் தான். புரவி அப்படின்னாலே அது குதிரையினுடைய பெயர் தான். புரவி என்பது குதிரையை குறிக்கக்கூடியது. அப்போ பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை தான் புரவி ஆட்டம் அல்லது புரவி நாட்டியம் என்ற பெயரால் அழைக்கிறாங்க. 16வது வினா, ராஜஸ்தானில் கச்சிக்கொடி என்றும் கேரளத்தில் குதிரைகள் என்றும் அழைக்கப்படுவது எது அப்படின்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். ராஜஸ்தானில் கச்சிக்கொடினும் கேரளத்தில் குதிரைகள் அப்படின்ற பெயராலையும் அழைக்கக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் பொய்க்கால் குதிரை ஆட்டம். 17வது வினா, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக ஆடப்படும் ஆட்டம் எதுனா புலியாட்டம். தமிழ் மக்களுடைய வீரத்தை சொல்லக்கூடிய கலையாக ஆடக்கூடிய ஆட்டம் புலியாட்டம். புலி போல வந்து பார்த்திங்கன்னா உடை உடுத்திக்கிட்டு அந்த பதுங்குதல், காலடி எடுத்து வைக்கக்கூடிய நிலை, இதையெல்லாம் சேர்த்து ஆடக்கூடியதா புலியாட்டம். 18வது வினா, நாடக கலையை மீட்டெடுப்பதை தன்னுடைய குறிக்கோளாக கொண்டவர் யாருன்னா நா. முத்துசாமி. நாடக கலையை மீட்டெடுப்பதையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர் நா. முத்துசாமி. 19வது வினா, கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா நா. முத்துசாமி. கலை ஞாயிறு நா. முத்துசாமி. 20வது வினா, கூத்துப்பட்டறை நா. முத்துசாமிக்கு இந்திய அரசு வழங்கிய விருது என்னன்னா பத்மஸ்ரீ. ஏன்னா இவர் கூத்துப்பட்டறைகள் அமைப்பதாலே இவருக்கு கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி அப்படின்ற புனைப்பெயரே இருக்கு. கூத்துப்பட்டறை நா. முத்துசாமிக்கு இந்திய அரசு வழங்கிய விருது பத்மஸ்ரீ விருது. 21வது வினா, கதகளி எந்த கலையாக விளங்குகிறது அப்படின்னா செவ்வியல் கலையாக விளங்குது. கதகளி வந்து பார்த்திங்கன்னா செவ்வியல் கலையாக விளங்குது. 22வது வினா, செவ்வியல் கலையாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படக்கூடிய மற்றொரு கலை எதுனா இந்த குடக்கூத்து அல்லது கரகாட்டம் என்று சொல்லக்கூடிய கலையை தான் செவ்வியலாக மாற்றக்கூடிய முயற்சிகள் நடைபெற்று வருது. 23வது வினா, வேளாண்மை செய்பவர்களின் கலையாக இருப்பது என்னன்னா தெருக்கூத்து.
வேளாண்மை செய்பவர்கள் செய்யக்கூடிய கலை அப்படின்னா தெருக்கூத்து. அதாவது அவங்க தான் விரும்பி பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு களைப்பு தீர்ந்து அவங்களுடைய களைப்பை போக்குவதற்காக முதல்ல உருவாக்கப்பட்டது தான் இந்த தெருக்கூத்துகள். பறை என்று அழைக்கப்படும் ஆட்டம் எதுனா தப்பாட்டம். பறை என அழைக்கக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் தப்பாட்டம். 24வது வினா, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக மாற்றியவர் யாருன்னா நா. முத்துசாமி. இந்த தெருக்கல்ல ஆடக்கூடிய கூத்தை தமிழ் கலையினுடைய முக்கிய அடையாளமாக மாற்றியவர் நா. முத்துசாமி. 25வது வினா, தொல்பாவை கூத்து பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் திருவாசகம், பட்டினத்தார் பாடல்கள். தொல்பாவை கூத்து பற்றி குறிப்பிடக்கூடிய நூல்கள் என்னென்னா திருவாசகம், பட்டினத்தார் பாடல்கள். அதாவது வெள்ளை திரையில் பார்த்திங்கன்னா தோலினால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொண்டு இசைத்து நடிக்கக்கூடிய ஆட்டத்தை தான் தோல்பாவை கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி சொல்லக்கூடியது வந்து திருவாசகம், பட்டினத்தார் பாடல்கள். 26வது வினா, தமிழ் இலக்கியங்களில் பாவை குறித்த செய்திகள் காணப்படும் கால எல்லை. இந்த பாவை கூத்துகள் பற்றி சொல்லக்கூடிய கால எல்லை என்னன்னா சங்ககாலம் தொடங்கி 18ஆம் நூற்றாண்டு. தமிழ் இலக்கியங்களில் பாவை குறித்து செய்திகள் காணப்படும் கால எல்லை சங்க காலம் முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை. 27வது வினா, மரப்பாவை கூத்து பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா திருக்குறள். மரப்பாவை கூத்து பற்றி சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். 28வது வினா, தமிழகத்தில் கரகாட்டம் நடைபெறும் மாவட்டங்கள். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கரகாட்டம் சில மாவட்டங்களில் நடைபெறுது. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற ஊர்களில் விழாக்கள் நடக்கும் பொழுது கரகாட்டம் நிகழ்த்துறது ஒரு மரபாகவே இருக்குது. 29வது வினா, ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய ஆட்டம் எதுனா தேவராட்டம். ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் தேவராட்டம். 30வது வினா, தேவராட்டம் போன்றே ஆடப்படக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் சேர்வை ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவராட்டம் போலவே ஆடக்கூடிய ஆட்டம் சேர்வை ஆட்டம். 31வது வினா, சேர்வை ஆட்டத்தில் பயன்படுத்தப்படும் இசை கருவிகள் என்னன்னா சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா இதெல்லாம் சேவை ஆட்டத்தில் பயன்படக்கூடிய இசைக்கருவிகள். 32வது வினா, எந்த ஆட்டத்தில் பாடல்கள் பயன்படுத்துவது இல்லை அப்படின்னா பொய்க்கால் குதிரை ஆட்டத்தில் பாடல்கள் பாடாமையே ஆடக்கூடிய ஆட்டமாக இருக்கக்கூடியது பொய்க்கால் குதிரை ஆட்டம். அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இலக்கியத்திலிருந்து இந்த கலை தொடர்பான நிகழ்த்து கலைகள் பற்றி நம்ம பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம லேர்ன் தமிழ் ஸ்டடி சேனலில் பிஜிடிஆர்பிக்கு பார்த்திங்கன்னா பல தலைப்புகளில் வந்து உங்களுக்கு வினாக்கள் இருக்குது. காப்பியங்கள் சார்ந்த செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இலக்கணம் சார்ந்த நிறைய வினாக்கள், மொழியியல் தொடர்பான வினாக்கள் இருக்குது. நீங்கள் அந்த தலைப்புகளை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த தலைப்பு வேணுமோ நீங்கள் அதை எடுத்து பார்த்து பயன்பெறலாம். கட்டாயமாக உங்களுக்கு எல்லா வினாக்களுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுமையானதாகவும் கடினமானதாகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு கட்டாயம் பயனுடையதாக இருக்கும்.
பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அந்த PGTRB TNPSC வினாக்கள் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கான பதிவுகளுமே இருக்கும். உங்களுக்கு எந்த பதிவுகள் வேணுமோ நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். முந்தைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.